எப்படிமா இது பர்மிஷன் இல்லாம எப்ப?
நீங்க கேஸ் கொடுங்க போயிட்டு, அதெல்லாம் எடுக்கலாங்க.
அம்மா, யாருக்கு லோன் கொடுத்துருக்கேன்? இவங்க ரெண்டு பேருக்கு கொடுத்துருக்கேன், உங்களுக்கு கொடுத்துருக்கீங்களா? யார்கிட்ட கேட்கறேன் அம்மா?
ஏங்க அவங்களுக்கு தான் கொடுத்துருக்கீங்க.
நான் உங்கள்கிட்ட கேட்கறேன், சரிங்களா?
எங்க போறீங்க?
உங்கள்கிட்ட கேட்க, நீங்க அன்னைக்கு என்ன சொன்னீங்க? ஏன் லோன் கொடுத்த அவள்கிட்ட போய் கேளு, நீ எதுக்கு இவன்கிட்ட கேட்கற? நீ கேட்டீங்க.
அவள்கிட்ட கேளு இவள்கிட்ட கேளெல்லாம் நான் சொல்ல கிடையாது, சரிங்களா?
அப்ப நீங்க எப்படிமா சொன்னீங்க?
அவங்க லோன் வாங்கினது
அவங்கள்ட்ட
வீடியோ இருக்கு.
வீடியோ இருக்குதுங்க, லைவ் வீடியோ இருக்கு, சரிங்களா?
வீடியோ இருக்கா? நீங்க வீடியோ இருக்குது, ஓகே, உங்கள்கிட்ட வீடியோ இருக்கு.
நீங்க மாத்தி பேசுறீங்கன்னு தான் நாங்க லைவ் இப்ப கேட்டீங்களா எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்கன்னு, இதுக்கு தான் லைவ் வீடியோ எடுக்கிறது, சரிங்களா?
சரி, நான் சரி சரிங்க, சரி நீங்க பேச, சரிம்மா, நீங்க பேசுங்க பேசுங்கன்ற.
நம்ம இவங்ககிட்ட பேச ஒரு போதும், நம்ம பாட்டுக்கு நம்ம வேலை செஞ்சுட்டு அவ்வளவுதான்.
அவங்க கிட்ட பணம் இல்ல, இப்ப கட்ட முடியாது.
வீட்டுல உட்காராதீங்க. இப்ப வீட்டுக்குள்ள உட்காரக்கூடாது.
ஐயோ, இங்க பார்த்தா வீடியோ பார்த்து இங்க வந்து நான் லோன் கொடுத்தேன்னா அப்ப இங்க தான் உட்கார முடியும்.
வீட்டுக்குள்ள கொண்டு உட்காந்தீங்களா?
இங்க வந்து உட்காந்து லோன் கொடுத்தேன். இங்க வந்து, ஆமா, இங்க வந்து கொடுத்தேன்.
லோன் இங்க வந்து கொடுத்தீங்களா? இங்க தான் கொடுத்தீங்களா?
மெம்பர்ஸ் கூப்பிடுமா? மொத்த மெம்பர்ஸ் இங்க வந்து
கூப்பிடுங்க.
வீடு லோன் எங்க வாங்கினீங்க?
அவங்கள்ட்ட கேளு.
வீட்டுக்குள்ள வந்து கொடுத்தாங்களா?
வீட்டுக்குள்ள வந்து காசெல்லாம் கொடுக்க மாட்டேன், இங்க வச்சு தான் கொடுப்பேன்.
மேல தானே கொடுத்தாங்க.
ஏங்க காசு கட்ட மாட்டேன்னு சொல்ல கிடையாது.
எங்க கொடுத்தாங்களோ அங்க போயிட்டு கொடுங்க. அங்க போயிட்டு
ஐயோ சார், நான் லோன் கொடுத்துட்டு நீங்க எங்க வேணா போவீங்க, உங்களுக்கு எங்க வேணா வந்து வாங்கணும், கொடுக்கணுமா நானு?
உங்க ஐடி கார்டு எங்க சார்?
இல்லைங்க, எங்க உட்காந்தாலும் அங்க போயிட்டு வீட்டுக்குள்ள உட்காராதீங்க.
உங்க ஐடி கார்டு எங்க?
வீட்டுக்குள்ள உட்காராதீங்க.
நான் மெம்பர்கிட்ட பேசுறேன், நான் மெம்பர்கிட்ட பேசுறேனுங்க, நான் மெம்பர்கிட்ட பேசுறேன்,
நீங்க மெம்பர் கிட்ட பேசலாம்.
பேசுங்க பேசுங்க, பேசணும்ல,
நான் மெம்பர்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேங்க, நான் மெம்பர்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
பேசுங்க
நான் உங்கள்கிட்ட யார், நீங்க யாருன்னே எனக்கு தெரியாது. நான் லோன் கொடுத்துக்கிறது அந்த மாட்டேன், நான் அந்த மாட்டை கேட்கறேன்.
பேசு பேசு பேசுங்க.
3 மாசம் பேமெண்ட் வரலாமா? எங்கம்மா அமௌண்ட்டுங்க?
இப்ப காசு இல்லைங்க, கட்ட முடியாதுன்னு சொல்றாங்க.
அது நீங்க இல்லைங்க, நீங்க மெம்பர் கிடையாது.
நாங்க அவங்கள நீங்க சொல்லுங்க, என்ன சொன்னாங்க?
நான் லோன் அன்னைக்கு, ஐயோ அன்னைக்கு நீங்க வேற மாதிரி பேசுனீங்க. லோன் வந்து அந்த பொண்ணு தான் கொடுத்தீங்க, அங்க போய் கேளு, எதுக்கு உங்கள்ட்ட கேட்டீங்களே?
ஆமா, அந்த அவருக்கு தெரியும், அவங்க வீட்டுக்காருக்கு தெரியாது, சரிங்களா?
என்னமோ உங்கள்கிட்ட மட்டும் போன் இருக்க மாதிரி இப்ப நீட்டிக்கிட்டு இருக்காதம்மா, நீ நீட்டிக்கிட்டு இருக்காத, சரியா?
நீங்களே எடுங்க, யாரும் வேண்டானா, சரியா?
எடுங்க, எடுங்க.
மரியாதையா பேசுங்க, சரிங்களா?
மரியாதை பேச, நீ போ, சும்மா என்னோட பர்மிஷன் இல்லாம நீங்க எப்படி வீடியோ எடுப்பீங்க?
நீ வா போன்னு பேசினா பாத்துட்டு இருப்பேன். நான் வீடியோ அப்படிதான் எடுப்பேன். என்ன பண்ணுவீங்க?
என்னோட பர்மிஷன் இல்லாம நீங்க எப்படி வீடியோ எடுப்பீங்க கேக்குறேன்.
என்ன பண்ணுவீங்கன்னு நான் எடுப்பேன். நீங்க கேஸ் கொடுங்க போயிட்டு, நான் போடுவேன்னு.
என்னோட பர்மிஷன் இல்லாம நீங்க சோசியல் மீடியால போடக்கூடாதுங்கம்மா. நீங்க போடுங்க.
நீங்க போய் கேஸ் கொடுங்க, யாரும் வேண்டானா. வந்து இங்க உட்காந்துட்டு அவங்க தான் சொல்றாங்கல்ல காசு இல்ல, நான் அப்புறமா கட்டுறேன், எனக்கு 6 மாசம் டைம் கொடுங்கன்னு கேக்குறாங்கல்ல.
சரி, அப்ப அவங்க சொன்னாங்க இல்லையா, 3 மாசத்துக்கு முன்னாடி அவங்க பணம் கட்டலன்னு தெரியும். ஒரு 3240 உங்களுக்கு நீங்க போயிட்டு அமௌண்ட் திருப்பி கட்டலாம்ல.
ஏன் உங்க வீட்டுல இருந்து எடுத்து கொடுத்தீங்களா?
எதுமா என் வீட்டுல இருந்தா எடுத்து கொடுத்தேன்னு நான் சொல்ல முடியாது.
உங்க வீட்டுல இருந்து எடுத்து கொடுத்தீங்களா?
நான் என் கம்பெனில வேலை செய்யறேன், என் கம்பெனில லோன் கொடுத்துருக்காங்க, நான் அந்த இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கேன்.
அவங்களுக்கு சும்மா கொடுத்துருக்கீங்களா? சும்மா கொடுத்துருக்கீங்களான்னு? சும்மா கொடுத்துருக்கீங்களா?
சும்மா கொடுத்தீங்கன்னா ஏம்மா, நீ யாருமா உங்கள்ட்ட பேசணும்? நீ உங்கள்ட்ட பேசணும்னு எனக்கு அவசியமே இல்லையம்மா.
ஏங்க நான் அவங்கள்ட்ட வந்து கேட்டீங்கன்னா என்னைய கூப்பிட்டாங்கன்னா நான் வருவேனே வருவேனே வருவேனே.
நான் உங்கள்ட்ட பேசணுன்ற அவசியமே இல்லை. அவசியமற்றது உங்கள்ட்ட நான் பேசுறது. நான் உங்கள்ட்ட பேசணும்னு அவசியமே இல்லை எனக்கு.
அவங்க பணம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, நீங்க கிளம்புங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
அவங்ககிட்ட சும்மா பேசி எனர்ஜி வேஸ்ட் எதுக்கு அவங்ககிட்ட பேசி எனர்ஜி வேஸ்ட்?
அவங்க பணம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, 6 மாசம் டைம் கொடுங்க கட்டுறேன்னு சொல்லிட்டாங்க, சரிங்களா? நீங்க எங்கேயா நின்னுக்கிட்டு எங்கேயாச்சும் வாங்கி கொடுக்க முடியுமா?
வாங்கி லோன் வாங்கி ஒரு வருஷம் கூட
அவங்க கட்டல நீங்க கட்ட பண்ணி
ஒரு வருஷம் ஆகலன்னா ஆயிட்டு. நீங்க லீகல் ப்ரொசீஜர் என்னவோ அதை பாருங்களேன். லீகல் ப்ரொசீஜர் உங்கள்கிட்ட சொல்லணும்.
நீங்க யாருமா? நீங்க யாரு?
இப்பதானே சொன்னேன், இப்பதானே சொன்னேன்.
நீங்க யாரு? குரூப்போட மெம்பரா? குரூப்போட மெம்பரா?
குரூப்புக்கு எதுக்கு இது என்ன கவர்மெண்ட் லோனா?
அப்புறம் நீங்க குரூப் மெம்பரா? குரூப் மெம்பர் தான். குரூப் மெம்பரா?
கவர்மெண்ட் லோனா? ஏன் குரூப்ல இருக்கவங்கள தூண்டி விட்டு அடிச்சுக்கிட்டு சாவணும்னு பாக்குறீங்களா?
குரூப் மெம்பர் கிடையாது. நீங்க அடிச்சுக்கு சாவுன்னா 4 பேர் சேர்ந்தமா லோன் வாங்குறாங்க. நீங்க யாருமா? நீங்க பர்மிஷன் இல்லாம வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்கம்மா, சரிங்களா?
நாலு பேர் சேர்ந்து லோன் கொடுக்குறீங்களா? இல்ல இது கவர்மெண்ட் லோனா?
என்னோட பர்மிஷன் இது கவர்மெண்டா? நீங்க பர்மிஷன் இல்லாம வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா, பர்மிஷன் இருக்குதுங்க, பர்மிஷன் இருக்குது, நான் எடுக்கிறேன்.
ஏன்னா என்ன கல்யாணம் காது குத்து நடக்குதா? வீடியோ எடுத்துட்டு உட்காந்துருக்கீங்க. என் பர்மிஷன் இல்லாம நீங்க வீடியோ எடுத்ததுக்கே நீங்க பதில் சொல்லணும், சரியா?
நான் வீடியோ எடுப்பேன், வீடியோ எடுப்பேன்.
கேஸ் கொடுக்குறேன்றாங்க.
நீங்க போய் கேஸ் கொடுங்கன்னு அன்னைக்கே சொல்லியாச்சு.
நீங்க யாருங்க? நீங்க யார்? நீங்க நானும் மனுஷன் தான்.
மனுஷன் மனுஷன் நீ யாருன்னு கேக்குறீங்க?
நான் வந்து உங்கள்கிட்ட பேசவே கிடையாது. நீங்க எல்லாம் தான் வந்து பேசிட்டு இருக்கீங்க.
அப்ப இன்னைக்கு வீடு நின்று நிக்காதீங்க, சரியா?
நான் இது உங்க வீடா?
ஆமா ஆமாங்க,
உங்க வீடா? சரி, காமிங்க
ஏன் வீடியா? ஏன் வீடியா?
என் வீடு தாங்க.
காமிங்க. வீட்டு வரி காமிங்க,
ஏன் வீடு
என்ன கட்டணும்? வீடத்தான் கட்டியாச்சு, இன்னும் என்ன கட்டணும்?
வீட்டு வரி காமிங்க, இபி காமிங்க.
அது? நீங்க யாரு?
யாரு உங்கள்ட்ட எதுக்கு கட்டணும்?
அதுக்கு அது நான் நீங்க யாருக்கு?
நீங்க யாரு? நீங்க யாரு?
நான் தான் கேட்பேன்.
சரி, இபி பில்
நான் தான்
நீங்க யாருன்னு கேக்குறதுக்கு?
எல்லாம் உங்கள்ட்ட எதுக்கு கட்டணும்?
மெம்பருக்கு நான் லோன் கொடுத்துருக்கேன்ப்பா.
நீங்க வீட்டு வரி வீடு நீங்க யாருன்னு கேக்குறேன்.
நான் தான் கேட்பேன். நான் தான் கேட்பேன். மெம்பருக்கு நான் லோன் கொடுத்து அவங்க நிக்கிறாங்க. நீங்க எங்க இருந்தோ வந்துட்டு வீடியோ எடுத்துட்டு அங்க வந்து இப்படியே வந்துட்டு இருப்பீங்க.
அவங்க
நாங்க அதை கேட்டு வந்துக்கணுமா?
எங்க இருந்து இல்ல, நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க இப்ப?
நான் எங்க இருந்து வந்தா உங்களுக்கு என்ன
அப்ப நீங்க யாருக்கு திருப்பி கேக்குறீங்க?
கேக்குறல்ல?
எங்க இருந்து வந்திருக்காங்க ஏன் கேக்குறீங்க?
நான் திருப்பி உங்களுக்கு கேக்குறல்ல, அவங்க லோன் அப்ப நீங்க கட்டி விடலாம்ல. ஒரு
எதுக்கு
ஏன்னா உங்க வீட்ல இருந்து எடுத்து கொடுத்துருக்கீங்களா?
3200 கட்ட முடியாது, கஷ்டப்படுறாங்கல்ல, பாவம் தானே, கஷ்டப்படுறாங்கல்ல, கட்ட முடியல.
இருங்க இருங்க.
நீங்க காசு கட்டலாம் தானே.
உங்க ரூட்டுக்கே வரேன்.
அது அவங்களுக்கு காசு கட்ட முடியல, பாவம், ரொம்ப பாவம்.
சரிங்க, கட்டுங்க. இருங்க இருங்க.
நீங்க கட்ட வேண்டியது தானே.
சரிங்க.
இவ்வளவு பேசுறீங்க, வீடியோ எடுக்கிறீங்க, இவ்வளவு பேசுறீங்க, கட்ட வேண்டியது.
ஏங்க தூரமா நின்னு பேசுங்க, சரிங்களா?
அவங்க
ஏன் ஏன் நான் நீங்க எதுக்குமா வீடியோ எடுத்துட்டு இருக்க?
தூரம் அங்க நின்னு பேசுங்க. ஏன் காது கேட்காதா? காது கேட்காதா?
எதுக்கு நான் எதுக்கு?
காது செவிடானே. அங்க நின்னு பேசுங்க, அங்க நின்னு பேசுங்க, அங்க நின்னு பேசுங்க.
அம்மா நீ யாருமா என்ன செவிடான்னு கேட்டு உட்காந்துருக்க? யாரு?
ஏன் ஒட்டிக்கிட்டு பேசுனாதான் உங்களுக்கு காது கேக்குமா?
ம்
அங்க நின்னு பேசுங்க, சரிங்களா?
அவங்க காசு நான் கட்டுறேன் இப்ப. சரியா?
சும்மா பேசி எனர்ஜி போட்டோம்.
என்னமா உங்க வீட்ல இருந்து காசு எடுத்து கொடுத்த மாதிரி தூரமா நின்னு பேசுனா கேட்காத மாதிரி.
நம்ம பேசாம நிப்போம். நம்ம அமௌண்ட் வாங்கிட்டு போவோம். அவ்வளவுதான். அவங்க நம்ம எதுவும் சும்மா இருக்கு நம்ம.
உட்காருங்க.
உட்காந்துருங்க. எவ்வளவு நேரம் உட்காந்துருக்கீங்கன்னு பாக்கலாம்.
நீங்க வாங்கிக்கோங்கம்மா. நிறைய ஒரு 4-5 குரூப்லாம் இருக்கு. நீங்க தான் வாங்கிக்கோங்க.
என்ன வாங்கிக்கணும்?
அவங்க வாங்க முடியல.
என்ன வாங்கிக்கணும்?
எதுக்கு எதுக்கு வாங்கணும்?
அவங்க மத்தவங்க இல்லாட்டி வாங்கிட்டு அவங்க எல்லாம் உங்களுக்கு கொடுக்க சொல்றேன்.
என்ன வாங்கிக்கணும்னு?
நீங்க வந்து கட்டாம நீங்க அப்படியே உட்காந்து.
ஏங்க அப்படி தேவையே இல்லைங்க.
என்ன வாங்கிக்கணும்னு?
ஐயோ ஐயோ, தேவையில்லை. தேவைப்பட்டவங்க வாங்குனாங்க, அவங்கள கட்ட விட மாட்டேங்கிறீங்க. காசு கட்டுறதுக்கு அவங்க முடியல அப்படின்னா நீங்க ரெடி பண்ணி கட்டி கொடுங்க.
வாங்கிட்டா தலையில துண்டா போட்டு அனுப்பிடுறீங்களே.
உங்க காசு கொடுத்தீங்கன்னா சொல்லுங்க தரேன்.
ஐயோ, ஏன் காசு எடுத்து கொடுக்க மாட்டாங்க? இப்படி எடுத்து எடுத்து என் வீட்டுல இருந்து கொண்டு வந்து செக் அடிச்சு கொடுக்க மாட்டாங்க.
அப்புறம் எதுக்கு
உங்க வீட்டு
நான்
ஆடுறீங்க?
காசு கொடுத்திருந்தா நீ கொடுங்க தரேன்.
கம்பெனில வேலை செஞ்சுட்டு இருக்கேன். சரி ஓகே, நீங்க யாரு? நீங்க ஏதோ ஒரு தலைவர்னு சொன்னீங்களே, நீங்க தலைவரா?
நீலம தலைவர்,
நீங்க அந்த அந்த இதுல அவங்க இதுல வந்து நின்னுட்டு இருக்கீங்களா?
ஏங்க இத கேக்குறதுதான் எங்களோட வேலையே.
கேக்குறேன். நீலகிரி மாவட்ட தலைவர், நீலகிரி உங்களுக்கு கிடையாதுல்ல, அப்ப புரியுதா?
ஏங்க
அது உங்களுக்கு கிடையாது. அதே மாதிரி என் கம்பெனி நான் வந்து வேலை தான் செய்யறேன், புரியுதா?
ஏங்க நீலகிரி எங்களோடதுதான்,
நீலகிரி உங்களுக்கு கிடையாது.
நீ வேலை செய்யறீங்க.
எங்களுதுதான்,
அப்ப நீங்க யாருக்கு என்கிட்ட பேசணும்?
நான் சொல்றேன்
நீங்க ஏன் என்கிட்ட பேசணும்?
எங்களுதுதான்.
நீங்க ஏன் என்கிட்ட பேசணும்?
நான் பேசுற விடுறீங்களா?
நீங்க ஏன் என்கிட்ட பேசணும் கேட்க.
உங்க காசு நீ கொடுக்கல சரியா?
ஆமா, ஏன் காசு கொடுக்கல? என் கம்பெனி காசு கொடுக்க, நான் கம்பெனில வேலை செய்யறேன்.
கம்பெனி கொடுத்துருக்கு வேலை சரி இல்லைங்க.
நீங்க நீலகிரின்றது உங்களுக்கு நீலகிரி கிடையாது. நீங்க எங்க இருந்தோ வந்து நான் நீலகிரி மாவட்டம் சொல்லி இங்க நிக்கிறீங்க.
நான் சொல்றது கேக்குறீங்களா கொஞ்சம்?
நீங்க சொல்றது
உங்க பணம் இல்லன்ட்டீங்க சரியா? கம்பெனி கொடுக்குறது கம்பெனி சொல்லுங்க, அவங்க கட்ட மாட்டாங்கன்னு.
ஐயோ, ஒவ்வொருத்தவங்களும் கம்பெனி. இப்போ நீலகிரி அப்படின்றப்போ நீலகிரி மொத்தமா வந்து இங்க நிக்காதுங்க. நீங்க ஒரு ஆள் நிக்கிறீங்கல்ல, நான் நீலகிரி தலைவர் அப்படின்னு சொல்லி நிக்கிறீங்கல்ல, ஒரு நீலகிரியே வந்து நிக்காது, நீங்க தான் நிக்கிறீங்க. அதே மாதிரி கம்பெனி லோன் கொடுத்தாங்க அப்படின்னா கம்பெனி ஓனர் வந்து இங்க நிக்க மாட்டாரு.
ஆமா,
யாரு வேலைக்கு வச்சாங்க அவங்க தான் நிப்பாங்க.
அவருக்கு மண்டை குழம்பிருச்சுன்னு நினைக்கிறேன். நீலகிரியே எப்படிங்க வந்து நிக்கும்?
அது
நீலகிரின்றது ஒரு ஊரு, அது கூட தெரியாதா? நீலகிரியா வந்து நிக்குமா?
நீலகிரி ஒரு ஊரா?
அது என்ன பந்தா பந்தா இதா பந்தா குடுக்கறதுக்கு?
ஊரு
நீலகிரிங்கிறது ஒரு மாவட்டம், அது கூடவே தெரியலையா?
அந்த மாவட்டம் தான், இது ஊரு கிடையாது, மாவட்டம் தான் சொல்லுவோம். அது கூட தெரியல உங்களுக்கு. அப்ப நீங்க என்ன பேசுறீங்க?
உங்களுக்கு ரொம்ப தெரியும். என்ன தெரியும் தெரியுமா? தனியா இருக்க பொம்பளைங்களை போய் மிரட்டுறதுக்கு தெரியும்.
ஐயோ, நாங்க மிரட்டுறோம்.
அதான் இப்ப எத்தனை மணி நேரம் இங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க?
இப்ப இந்த ஊருக்காரங்களுக்கு தெரியும் நாங்க வந்து மிரட்டுனது. அந்த அம்மாவுக்கே தெரியும் நான் மிரட்டினா என்னன்றது அந்த அம்மாவுக்கே தெரியும்.
அதான் தெரிய. ஆமாங்க, தெரியாதவங்கள ஆர்பிஐ ரூல்ஸே தெரியாம இருக்காங்களே, அவங்க வாசல்ல எல்லாம் இப்படிதான் உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. அவங்க சூசைட் பண்ணிட்டு சாவட்டும் அப்படின்ட்டு.
கரெக்ட். அதான் கரெக்ட். நீங்க அந்த வீடியோக்காக நீங்க என்னன்னா பேசலாங்க, பேச.
நீங்க பேசுங்க, நாங்களா பேசுறது இல்ல, நீங்க பேசுங்க.
நடக்கிறதாங்க சொல்றோம்.
நிக்கிறத வச்சு நில்லுங்க.
ஐயோ, நடக்க அதான் அந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்க போய் உதவி பண்ணீங்கன்னா பரவாயில்ல.
எவ்வளவு நேரம் நிப்பீங்கன்னு பாப்போம்.
ஏங்க உங்க பணம் கொடுத்தா
உபத்திரம் பண்ணிட்டு இருக்கீங்க,
அது எங்களுக்கு தெரியுங்க.
ஏங்க
உபத்திரம் பண்றீங்க,
ஏங்க உதவி பண்ணணுமா
உங்க பணம் கொடுத்தா நாங்க
உபத்திரம் பண்ணிட்டு இருக்கீங்க.
பண்ணக்கூடாதான்னு எங்களுக்கு தெரியும்.
உங்க பணம் சொல்லுங்க.
உதவி பண்ண கிடையாது.
உங்க வீட்டுல இருந்து கொடுத்தீங்களா?
நீங்க உங்க வீட்டுல இருந்தா நீங்க எங்க தலைவரா வந்து உட்காந்துருக்கீங்க இல்லையே?
ஏங்க
ஆமா, எங்க ஏங்க
நீலகிரி தலைவர் தானே வந்து நிக்கிறீங்க.
நீ தான் வந்து
எங்க வீட்ல இருந்து தான் வந்து
அப்படித்தாங்க பேச
உங்க வீட்டு பணம் கொடுங்களா?
உட்கார்ந்துருக்கோம்.
முடியும், அப்படித்தான் பேச முடியும். ஏன் என்ன கை நீட்டுற?
கை நீட்டிட்டு வர, கை நீட்டிட்டு வர, நீ கை நீட்டிட்டு வர, நீட்டிட்டு வர, கை நீட்டிட்டு வர,
என்ன கை நீ நீட்டிட்டு இருக்க? நீ நீட்டிக்கிட்டு இருக்க? நீ கை நீட்டி யாரு நீட்டி பேசுறா?
ஏங்க நான் முதல்ல சொன்னேன்,
யார் கை நீட்டு?
யாரு கை நீட்டி பேசுறா?
நீ
யாரு கை
பக்கத்துல நின்னு
நீ
நீட்டி பேசுறாங்க கேக்குறேன்.
பேசாதீங்கன்னு.
கை நீட்டி பேசுற?
அம்மா நீ யாருமா?
என்ன என்னன்னு என்ன என்ன பக்கத்துல வராதீங்க, நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், சரிங்களா?
வீடியோ அங்க ரெண்டு வீடியோ, அங்க ரெண்டு வீடியோ எடுத்து, அங்க நின்று வீடியோ எடுமா, அங்க நின்று வீடியோ எடு, அங்க நின்று வீடியோ எடுங்க.
நீ கைய மட்டும் வைங்களேன். நீ கையை நீட்டுங்க, இங்க கையை
யாரு கை நீட்டிட்டு வந்துருக்கீங்க?
யார் கை நீட்டுறா?
நீட்டுங்க,
யாரு கை நீட்டுறா?
நீ தானே
நீட்டுங்கன்னு.
யார் நீட்டுற?
நீட்டிட்டு வர. பாக்கலாமா?
நீ என்ன கை நீட்டா என்ன சரி சரின்னு ஒத்திட்டு உட்காந்துருப்பாங்களா?
வேணா ஒத்துக்குருவாங்க.
ஏ அங்க அங்க ஒரு நிமிஷம் இருங்க.
நீ இழுத்துட்டு வர, இழுத்துட்டு வர,
அங்க நின்னா இங்க இருந்து வர்றீங்க. என்ன பெரிய ரவுடி நினைப்பா?
மரியாதை பேசிக்க சரியா?
ஐயோ ரவுடி இல்லாம உங்க ஹஸ்பண்ட் தான்
மேனேஜரை மேனேஜர் மேனேஜரை பாரு.
ரவுடி நினைப்பா?
உங்க ஹஸ்பண்ட் தான் வேலி.
அவர் நீலகிரி மாவட்ட தலைவருங்கிறாரு, அது கூட தெரியல.
ஐயோ நீலகிரி மாவட்ட தலைவர்னா நான் என்ன பண்ணும்?
வாயை மூடிக்கிட்டு அங்க நிக்கணும், சரியா?
நீ வாய மூட்டு நில்லு.
எதுக்கு பக்கத்து பக்கத்துல வர்ற?
யார வாய மூட்டு நிக்க சொல்ற? நீ வாய மூட்டு நில்லு.
அடி வாங்கணும்டா.
எதுக்கு நீ வீடியோ எடுத்துட்டாலும் நீ வந்து கரெக்டா நான் பேசுறேன்னு நினைக்குமா?
ஆமா, கரெக்டா தான் பேசுறேன். நான் கரெக்டா தான் பேசுறேன். நீ எவ்வளவு தூரம் பேசுறீங்களோ பேசுங்க.
மெம்பர்ஸ் எங்கப்பா? எங்கப்பா?
கூப்பிடுங்க மெம்பர்ஸ். மெம்பர்ஸ் கிட்ட கேட்கலாம், யாரோட ஐடின் கார்டை வச்சு வாங்கியிருக்காங்க, யார் வாங்கி கொடுத்துருக்காங்களான்னு கேட்கலாம்.
ம் ம்
மேனேஜர் நீங்க தானே? மேனேஜர் நீங்க தானே?
ம் ம்
குழு தலைவி அவங்க தான். அவங்க தான் எங்களை கூப்பிட்டு எங்களுக்கு லோன் வாங்கி கொடுத்துருக்காங்க.
ம்
எதா இருந்தாலும் அவங்க பேசிட்டு அதுக்கப்புறம் எங்கிட்ட நாங்க பதில் அதான் அதுக்கப்புறம் நாங்க பதில் சொல்லுவோம் சரிங்களா?
அதான் அதான் குரூப் மெம்பர்ஸ் எல்லாம் வந்தாங்கன்னா கரெக்டா பேசு. அதான் குரூப் மெம்பர்ஸ் வரட்டும்.
அதுக்கப்புறம் நாங்க
குரூப் நம்பருக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்ல, சரிங்களா?
இது குரூப் லோன், இண்டிவிஜுவல் லோன் கிடையாது.
குரூப் லோன் கிடையாது இது.
நான் இந்த வீட்டை வச்சு உனக்கு லோன் கிடையாது.
கலெக்டர் ஆர்டரோட கொடுத்துருக்கீங்களா?
எதுமா நான் கலெக்டர் அம்மாட்ட போயிட்டு பேசி பேசியா லோன் போக முடியும்.
கலெக்டர் ஆர்டரோட கொடுத்துருக்கீங்களா? கலெக்டர் ஆர்டரோட கொடுத்தது மட்டும்தான் குரூப் லோன்.
கலெக்டர் அம்மா இதுல இழுக்கணுன்ற அவசியமற்றது. கலெக்டர் அம்மா இதுல இழுக்கணுன்ற ஒண்ணுமே கிடையாது. சரியா?
ஒண்ணுமே அப்படியே பேசிட்டே இருங்க. அதனாலதான் எல்லாத்தையும் ஏமாத்திட்டு இருக்கீங்க. பொதுமக்கள் எல்லாம் எதுக்கு ஏமாத்துறீங்க? இப்படிதான் ஏமாத்துறீங்க. அவங்க எல்லாம் ஆமான்ட்டு போயிடுறாங்க. அப்புறம் சொல்லிடுறது அவங்க அவங்க கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
அம்மா லோன் வாங்கின நீங்க ஏதாச்சும் பேசுறீங்களா?
அவங்க பேச மாட்டாங்க.
கட்ட முடியாதுங்கம்மா. என்னங்கம்மா கட்ட முடியாதுங்களா?
6 மாசம் டைம் வேணும், அதுக்கப்புறம் தான் கட்டுவாங்க.
என்கிட்ட இப்போ கையில பணம் இல்ல.
பணம் இல்ல. சரி ஓகேம்மா.
நானும் முடிஞ்ச வரைக்கும்
லாஸ்ட் 3 மாசம். இந்த 3 மாசத்துல நீங்க எத்தனை டைம் ஆபீஸ்க்கு வந்து இந்த மாதிரி நான் இந்த மாதிரி பணம் கட்ட முடியல, என்னோட சூழ்நிலைகள் அப்படி இருக்கு, என்னோட குடும்ப
சுச்சுவேஷன் அப்படி ஆயிடுச்சு. அதனால ஊருக்கு போயிட்டோம்.
பிரச்சனைகள் அப்படி இருக்கு, என்னால கட்ட முடியலன்னு சொல்லி நீங்க எத்தனை மாசம் எங்களுக்கு கால் பண்ணி சொல்லிருக்கீங்க? இல்ல எத்தனை மாசம் நீங்க ஆபீஸ்க்கு சைன் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லி பண்ணல. சரி, இது வந்து இதே அம்மா தான் அன்னைக்கு இருந்தாங்க. அது லோன் கொடுத்தது யாரு? அந்த பொண்ணுக்கு. நீ அவங்கள்ட்ட போய் கேட்க வந்தா எதுக்கு அவங்க ஹஸ்பண்ட் கேட்கணும்? இதே அம்மா தான் கேட்டுச்சு. இப்ப அவங்க லோன் கொடுத்தவங்கள்ட்ட வந்து
சரி சரி
ஏங்க
கேட்கணும், மறுபடியும்
சரி
அவங்களே தான்
பேசுறீங்க.
சரி, உங்க ரூட்டுக்கே வரேங்க.
சொல்றாங்க லோன் இப்ப கட்ட முடியாதுன்னு, சரிங்களா?
அன்னைக்கு வந்தீங்க தானே? அன்னைக்கு நைட்டு வந்தீங்க தானே?
நான் அவங்கள்ட்ட பேசிட்டு இருக்கேன்ல, அவங்கள்ட்ட நான் பேசிட்டு இருக்கேன்ல, அவங்கள்ட்ட நான் பேசிட்டு இருக்கேன்ல, பேசிட்டு இருக்கேன்ல,
அன்னைக்கு நைட்டு வந்தீங்க தானே? அன்னைக்கு வந்தீங்க தானே?
நீங்க பேசவே
பேசிட்டு இருக்கேன்ல,
நின்று பேசிட்டு போன தானே?
வேண்டாம், பேசவே
நான் பேசிட்டு இருக்கேன்ல, நான்
ஐயா ஓடுறீங்க,
வேண்டாம்.
அவங்கள்ட்ட பேசிட்டு தானே இருக்கேன். எதுக்கு நான்
ஏன் பேசிட்டு வர
என்ன என்ன
ஓடணும்? அவங்கள்ட்ட பேசிட்டு தானே இருக்கேன்,
பேசி அன்னைக்கு ஓடுற?
என்ன எதிர்த்துட்டு வர்றீங்க?
நான் அவங்கள்ட்ட பேசிட்டு தானே இருக்கேன், நான் அவங்கள்ட்ட பேசிட்டு தானே இருக்கேன்.
அன்னைக்கு அவ்வளவு பேர் வந்தீங்களா? அன்னைக்கு நைட் பேசிருக்க வேண்டியதானே?
அன்னைக்கு நின்று தானே இருந்தோம். அன்னைக்கு வந்து எதுக்கு ஓடுனீங்க? அப்ப அன்னைக்கே முடிச்சுட்டு போயிருக்கலாம்ல.
சரி, அப்படியோ அவ்வளோ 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 இதா பேசுங்க. காலையில 7 மணில இருந்து சாயந்தரம் 7 மணி நிக்க, சாயந்தரம் 7 மணிக்கு மட்டும் நிக்கிற பேசுறியா? காலையில 7 மணிக்கு நிக்கிற ஏன் பேச மாட்டேங்க? அப்போ
எப்ப வேணா நீ நின்றா வருவோம் தான் நாங்க.
ஐயோ ஐயோ, நின்றா நீங்க வந்துடுவீங்க.
நீ வீட்டுக்கிட்டே வந்து நிக்க கூடாது சட்டம்.
அன்னைக்கு பணம் கொடுக்கும்போது நீங்க வந்திருக்கணும்.
அந்த இது அக்கா செல்லுல இருந்து 83 நம்பர் இருக்கு, அதுக்கு போன் பண்ணி வர சொல்லுங்க.
ஆமா, தயவுசெய்து உங்க மெம்பர்ஸ் கொஞ்சம் தயவுசெய்து வாங்கம்மா. லோன் வாங்கும்போது 4 பேர் சேர்ந்து கூட்டணி உட்காந்து எல்லாம் வாங்குறீங்க.
அங்க போமா, கையில மூஞ்சி விழுந்துரும்.
4 பேர் வாங்க தயவு செஞ்சு, சரிங்களா? இது வாங்குறது குரூப் லோன், இண்டிவிஜுவல் லோன் கிடையாது. தயவு செஞ்சு கொஞ்சம் வாங்க சார். சார் நான் சார் சார் கிடக்காதீங்க சார்.
எங்க செல்லு பாப்ப,
உங்க செல்ல கொஞ்சம்
குரூப் லோன்
உங்க செல்லு கொடு.
கொடுங்க, செல்ல கொஞ்சம் கொடுங்க.
சார், 4 பேர் இங்க வரணுங்க சார், புரிஞ்சுக்கோங்க சார்.
செல்லு
தலைவிட்ட பேசிட்டு
நீங்க நான்
என்ன
சார் நாங்க வரோம்.
எப்படி சார் நான் வந்து ஒருத்தவங்க வீட்டுக்கு முன்னாடி நின்று நின்று ஒருத்தவங்க பேசி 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 பேசுவாங்க சார்.
யாரு
லோன் கொடுக்கும்போது என்ன சார் ஒரு நியாயம்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
யாரு மாது?
சிஐடி
ஐயோ
அவங்க தான் எங்களை பேசுனாங்க சரிங்களா?
அப்ப நீங்க வந்து நிக்கலாங்கம்மா, வந்து
87ஆ?
அவங்களை கேளுங்க.
என்னம்மா?
நிக்கலாங்க. லோன் வாங்கும் அவங்க சேர்க்கும் போது மட்டும் உங்களுக்கு வந்து அந்த தெரியலையா?
அன்னைக்கு வந்து எங்க வீட்டுல கட்டிட்டு போனீங்க தானே?
அப்போ அந்த அம்மா கேட்டாங்க.
87ஆ?
அப்போ உங்களுக்கு நான் என்ன கேட்கறேன்னா, நீ கட்டி
நாங்க கரெக்டா கட்டிட்டு இருக்கோம். நாளைக்கு நாங்க கட்டிட்டு இருக்கோம்.
எந்த நம்பரு?
இல்ல அந்த டைரியில எழுதிருக்கேன்.
சொன்னா புரியல, புரியுது புரியுதுன்னு நீங்க புரியுதுன்னு மாதிரி தான் பேசிட்டு வந்துருக்கீங்க. இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கீங்க, அவ்வளவுதான். கரெக்டா பேசுறீங்க, நல்ல அவ்வளவுதான்.
கவுன்சிலிங் கொடுக்குறீங்களாம்மா? அந்த அம்மாவுக்கு உள்ள கொண்டு போயிட்டு இப்படி இப்படி எல்லாம் பேச அப்பப்போ கரெக்டாக ஆகணும்.
இல்ல இல்ல, கால் பண்ணி தர சொன்னாங்க
பாருங்கம்மா, அன்னைக்கு மாதிரி வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. வீடியோ உங்களை யாருங்க என்னை வீடியோ எடுக்க பர்மிஷன் கொடுத்தா?
நீ பேசாதம்மா, நீ பேசாத.
நாங்க
அவரை நிக்கட்டும், அவர்கிட்ட பேசாத.
யார் பர்மிஷன் கொடுத்தா?
நிக்கிறேன்ட்டீங்களே, வருவாங்க, வந்து பேசிட்டு பேசாம இருங்க.
ஹலோ
வீடியோ தான் எடுத்துட்டு இருக்கோம்.
ம்
எல்லாத்தையும் வர சொல்லுங்க, எல்லாத்தையும் வர சொல்லுங்க.
நிக்கிறோம்.
ம்.
வணக்கம் வணக்கம்.
அதுல
ஏய் போனான்னு சரி. ஏ லைவ் போயிட்டு இருக்கான், சரி போனேன்.
எனக்கு தேவை என்னன்னா, லைஃப் போனா எனக்கு என்னன்னா,
என்னங்க சார்?
சரி விடு.
லைவ் போயிட்டு இருக்குங்களா? எல்லாம் தெளிவா தெரிஞ்சுக்கோங்க சரிங்களா?
ம் ம்
லைவ் தானே போகுது. அதாவது இந்த அம்மா வந்து லோன் வாங்கிட்டு ஊரை விட்டு போயிட்டாங்க.
ம் ம்
அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கேட்டதுக்கு எனக்கு லோன் வாங்குனது இல்ல
பிரைவேட் பேங்க்குங்க.
ம்
அப்படின்னு சொல்லிட்டாங்க.
போங்க, உள்ள போங்க,
போங்க உள்ளுக்கு போமா, கவுன்சிலிங் கொடுக்குறாங்க, போய் கவுன்சிலிங் வாங்கிக்கோங்க.
ஹலோ,
போங்க, போய் கவுன்சிலிங் வாங்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பேசுங்கம்மா. போங்கம்மா, போங்க
ஆமா ஆமா ஆமாங்க சார், ஆமாங்க சார். South Indian bank sir.
போங்க போங்க, கவுன்சிலிங் கொடுக்குறாங்க. லைவ் போகுதுங்களா?
அவங்க கேக்குறாங்க, நீங்க வீட்டுக்குள்ள
இதான் நியாயமா இருக்குங்களா? அம்மா உங்களை தான் கேட்கணும், நியாயமா இருக்குங்களா?
பேசு.
நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, நான் ஒரு 6 மாசம் டைம் கொடுங்க.
இல்ல நீங்க என்ன சொல்றீங்க, இது நியாயமா இருக்குங்களா நான் கேட்கறேன்.
போக மாட்டேங்கிறார் சார், எங்கேயாச்சும் வாங்கி சரி கொடுங்க
நான் உங்ககிட்ட நான் எதுவுமே பேசல. நான் வந்து ஒரு 6
இப்ப நானும் உங்கள்கிட்ட வந்து எதுவும் சொல்லி
சார்,
மாசமா
அது சார் அந்த போட்டு வந்துங்க, கொஞ்சம் தூரமா தள்ளி மேல போயிருங்க.
கூப்பிடுறவங்களை எல்லாம் தூக்கி விடுவேன்
அவர் லைவ்ல வீடியோ எடுத்துட்டு இருக்காரு, அதனால தான் இப்படி சொல்றாரு, வீடியோ எடுத்துக்கிட்டு
இப்படி வேணாம், இப்படி வேணாம், இப்படி வேணாம்.
அப்படின்னு சொல்லி மிரட்டுறாருங்க.
கொஞ்சம் அந்த சைடு போயிருங்க. ஆனா வீடியோ லைவ்ல போயிட்டு இருக்கா, ஃபுல்லா நெட்ல ஃபுல்லா போங்க, அதனால தான் கொஞ்சம் போயிருங்க, தயவு செஞ்சு போயிருங்க.
இருக்கிறவங்களை எல்லாம் கூப்பிடுறாரு சார். கவர்மெண்ட் கூட வாங்க சார், போக மாட்டேன்னு சொல்றாங்க. நான் காசு
ஏ தம்பி நீ கொஞ்சம் போயிடுறா, அவர் லைவ்ல வீடியோ எடுத்துட்டு இருக்காரு.
சார் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அன்னைக்கே இந்த மாதிரி பிரச்சனை என்னன்னா ஃபோன் பண்ணுங்க, நாங்க வர்றோம்னு சொல்லியிருந்தாங்க சார். அதான் சார் சார் சரிங்க சார். அவங்க வாசல்லே நின்னுட்டு இருந்தா எப்படிங்க சார் போக?
இது சம்திங் ஒரு காமன்
ஆமாங்க சார், சொன்னதுக்கு நீங்க ஸ்டேஷனுக்கு வந்து சொல்லுங்கன்னாங்க.
சென்ஸ் பர்மிஷன் நம்ம வீடியோ எடுத்துட்டு இருக்காரு.
சார் ஸ்டேஷனுக்கு வர்றதுக்கு
உங்களை வந்து சேர்த்து போட்டு கட்ட சொல்லி இங்க யாருமே பேச கிடையாது, சரியா? உங்களை கட்டவே சொல்ல கிடையாது. நான் பேசிட்டு தான் இருக்கேன் அவங்க கிட்ட. எனக்கு 6 மாசம் டைம் கொடுங்கன்னு அவர்கிட்ட தான் நான் பேசிட்டு இருக்கேன். உங்களை விடவே உங்களை வரவே சொல்லல.
அது எப்படிம்மா அது 4 பேர் சேர்ந்தாம லைனா உட்காந்துருந்தீங்க?
நான் கேட்கவே இல்லை. என்னோட பிரச்சனை நான் பாத்துக்கிறேன். அவங்களை இழுக்காதீங்க சார், தயவு
ஏங்க இது குரூப் லோனு கிடையாதுங்க.
நீங்க பேசாதீங்க,
செஞ்சு.
ஆ ஆ சரி எடுத்துட்டு நான் எடுத்துங்க, பேசுங்க.
நீங்க வீடியோ எடுங்க சார், live வீடியோ எடுங்க, நீங்க வீடியோ எடுங்க. ஏன்னா உங்க கேமராமேன் தான் நீங்க.
ஆ பேசுங்க பேசுங்க பேசுங்க, நீங்க பேசுங்க.
நீங்க அங்க இருந்து இப்படி பிடிச்சிக்கிட்டே வாங்க, நீங்க எடுங்க.
நான் கேட்டக்கா ஒரு 6 மாசம் டைம் கொடுங்க, நான் கட்டிடுறேன் அப்படின்னு தான் நான் சொல்லி கேட்டுட்டு இருக்கேன். இல்லையா ஒரு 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 வாரம் 2 வாரம் டைம் கொடுங்க, நான் கொஞ்சம் ஏதாவது அரேஞ்ச் பண்ணி நான் அப்படியே நான் கொஞ்சம் இந்த 3 மாசம் இருக்குங்க.
3 மாசம் இருந்துச்சு, 90 நாள்ல. 90 நாள்ல என்னைக்கு நீங்க எங்களோட போன் எடுத்துருக்கீங்க, என்னைக்கு நீங்க வந்து ஆபீஸ்க்கு வந்துருக்கீங்க சொல்லுங்கம்மா.
அது தப்புதான்.
தப்பு தாம்மா. நான் கடைசியில நாங்க வீட்டுல வந்து உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் ஐயோ நீங்க எதுவும் பேசிடாதீங்கம்மா, வீடியோல பதிவாயிரும், அதனால அந்த அம்மாவை சொல்லி கொடுத்துருவாங்க.
அட நீங்க பேசுங்க, உங்கள்ட்ட யாரும் பேச கிடையாது.
நீங்க ஓகே ஓகே, ஐயோ நீங்க சிரிங்க, நீங்க சிரிச்சுட்டு நல்லா சிரிச்சுட்டு ஹாப்பியா இருங்க.
நான் உங்கள்ட்ட பேச நான் அவங்கள்ட்ட தான் பேசணும்.
மத்தவங்க பணத்தை வாங்கிட்டு நம்ம உட்காந்துருக்கோம்ல, ஆனா நீங்க சிரிச்சுக்கிட்டே எங்க வேணா
எவ்வளவு 3 மாசத்துக்கு எவ்வளவு அமௌண்ட்?
3 மாசத்துக்கு ஒரு மாசம் டியூ வந்து 3240 ரூபாய்
கூப்பிட்டு பேசலாம், தப்பு கிடையாது. லைவ் போயிட்டு இருக்கு சார், கரெக்டா பிடிங்க கேமரா, இப்படி பிடிக்காதீங்க, கொஞ்சம் கரெக்டா பிடிச்சிக்கோங்க.
ஒரு மாசத்துக்கு.
ஒரு மாசத்துக்கு.
2 மாசத்துக்கு 6 6080 9 9 110, ஆமா 120 ரூபா.
6 ரூபா பக்கம் வரும்
83
இது கட் பண்ணிட்டேன். அந்த இது
வராங்களாம்மா?
சார். ஒரு 6 மாசம் டைம் கொடுங்க எனக்கு. ப்ராப்ளம் வேண்டாம்,
டைம் நான் இப்ப கூட உங்களுக்கு டைம் தரலே சொல்லவே இல்லையா? உங்களுக்கு டைம் நான் கொடுக்கவே இல்லை.
ப்ராப்ளமே வேண்டாம்.
நான் இப்ப நான் ப்ராப்ளம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லம்மா.
நான் கட்டுறேன்னு தான் சொல்றேன், நான் கட்ட மாட்டேன்னு சொல்லவே இல்லை.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், நீங்க பேச, நான் ஒரு நிமிஷம் பேசிடுறேன்.
என் மேல தப்பு இருக்கு, நான் கட்டலதான், சரிங்களா?
நான் உங்களுக்கு டைம் கொடுக்க மாட்டேன் நான் சொல்ல கிடையாது. நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன், ஒரு லெட்டர் எழுதி கொடுங்க, இந்த மாதிரி இந்த தேதியில வந்து நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி லெட்டர் எழுதி கொடுங்க. லாஸ்டா நீங்க வந்து 3 மந்த் பேமெண்ட் கட்டல, அந்த பேமெண்ட் கட்டுங்க.
அது
எப்போ கேட்டாங்க?
அந்த பேமெண்ட் கட்டிட்டு பேலன்ஸ் நீங்க வந்து சொல்லுங்க.
ஆ எப்போ
இப்ப சொன்னாங்க.
இப்ப சொல்லுங்க சார்.
சொன்னாங்க?
இப்பதான் சொன்னாங்க. நீங்க அப்ப என்ன சொன்ன, நான் என்ன சொன்னேன்
எப்ப இப்ப
சொன்னாங்க.
அப்பயே சொன்னேன், லீகல்
ஐயோ ஐயோ அம்மா கத்தாதீங்க, நீங்க கத்துனா அந்த வீடியோல தெரியாதுமா. ஒரு நிமிஷம் நீங்க சொல்லுங்கம்மா. அம்மா ஒரு நிமிஷம், நீங்க கத்தாதீங்கன்னு.
லீகலா நோட்டீஸ் அனுப்பி வைக்கிறேன்னு, சரிங்களா? நீ கை நீட்டி பேசாதீங்க, சரியா?
அம்மா நான் கத்தாதீங்கன்னு சொல்றேன்.
ஏன் உங்களுக்கு மட்டும் தான் கை நீட்டி பேசுறீங்க?
இப்படி இப்படி பேசல, நீ என்னம்மா இப்படி பேசுற, நான் இப்படி பேசுறேன், இருங்கம்மான்னு சொல்றேன்.
அப்ப நானும் அப்படித்தான் பேசுவேன், சரிங்களா?
அந்த அம்மா சொல்லட்டும், அந்த அம்மா சொல்லட்டும், அந்த அம்மா இருக்கட்டுமா.
இருங்கம்மா. ஏன் உங்களுக்கு கை நீட்டா தான் பேச வருமா?
அந்த அம்மா சொல்லுங்கம்மா, உங்களுக்கு எப்பமா சொன்னேன் நானு? டைமிங் பிரகாரமா சொல்லுங்க. இப்போ உள்ள டைமிங் பாத்தீங்க அப்படின்னா 4:12 ஆயிடுச்சு. நான் உங்களுக்கு டைமிங் சொன்னது எப்போங்கம்மா? 3 மணி. 3 மணிக்கு நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன்? 6 மாசம் 6 மாசத்துக்கு நீங்க டைம் எடுத்துக்க லெட்டர் எழுதி கொடுங்கம்மா. பேலன்ஸ் இருக்க 3 அமௌண்ட் பேமெண்ட் கட்டணும், அது கட்டி முடிச்சு நீங்க வந்து டைமிங் எடுத்துக்கோங்கம்மா, லெட்டர் எழுதி கொடுங்கம்மான்னு தான் நான் 3 மணிக்கு சொன்னேன். 4:22க்கு வந்து 4:12க்கு வந்து இவங்க வீடியோ எடுத்துட்டு வந்தேன்.
ஏங்க அப்பயே இவங்க போன் பண்ணாங்க, நான் உங்கள்ட்ட பேசுனேனா இல்லையா?
ஐயோ நீங்க அப்பவே அம்மா நான் உங்கள்கிட்ட பேசணுன்ற எனக்கு அவசியமே இல்லை.
ஏங்க அப்பயே சொன்ன லீகலா நான் நோட்டீஸ் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு, சரிங்களா?
ஐயோ நீங்க நோட்டீஸ் அனுப்பி வைங்க. இப்போ உங்களுக்கு என்ன பண்ணும்? உங்களுக்கு என்ன பண்ணணும்?
லீகலா நோட்டீஸ் அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னேனா இல்லையா?
நீங்க தான் வீடியோ எடுத்து அம்மா உங்களோட வேலை கேமரா பிடிக்கிறது, கேமரா பிடிங்க. அவங்க ஹஸ்பண்டும் நீங்களும் சேர்ந்து கேமரா பிடிங்க, அதான் உங்களோட வேலை.
நீங்க நான் கத்திட்டே கிடங்க.
நான் கத்த மாட்டேன்.
ஹஸ்பண்ட்னு எப்படி தெரியும் உங்களுக்கு?
நான் ஹஸ்பண்டா எனக்கு தெரியல, எனக்கு தெரியலப்பா.
அப்ப எப்படி சொல்லலாம்?
நீ யாரோ எவரோ எனக்கு தெரியலப்பா,
அப்ப எப்படி சொல்லலாம்? அப்ப எப்படி சொல்லலாம்?
யார் யாரோட நின்னாலும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்.
யாருன்னே தெரியலப்பா.
அப்படி எப்படி சொல்லலாம்?
சரி எப்படி சொல்லலாம்? நீங்க யாருன்னே தெரியாது.
ஹஸ்பண்டான வராங்க போறவங்கள ஹஸ்பண்ட் ஆயிருமா?
நீங்க சரி நீலகிரி மாவட்டத்தோட தலைவர், அப்ப நீங்க எப்படி எனக்கு எப்படி தெரியும்? நீங்க யார் நீலகிரி மாவட்டம் எனக்கு எப்படி தெரியும்?
அப்ப எப்படி எப்படி சொல்றீங்க நீங்க?
நீங்க எப்படி சொல்றீங்க? அதே மாதிரி தான் நான் சொல்றேன்.
அப்ப எப்படி நீங்க சொல்றீங்க?
முடிஞ்சு போச்சு போ.
அப்ப எப்படி நீங்க சொல்றீங்க?
இதுக்கு ஒரு
வராதா? கட் பண்ணு.
இரு சார்,
இல்ல இல்ல லைவ்ல போட்டு விட்டுருவோம், லைவ்ல போட்டு அவங்க சொல்றாங்க, காதுக்குள்ள வந்து சொல்றாங்க பாருங்க. அது சத்தமா தான் சொல்லுங்களேன். ஏமா பயப்படுற?
உங்க வாயை வச்சிட்டு இருங்க.
ஏமா பயப்படுற?
உங்கள்ட்ட நான் பேசல.
ஏமா பயப்படுற?
உங்கள்ட்ட உங்க எதுக்கு சார் நான் பயப்படணும்?
ஏன் பயப்படுற?
நான் எதுக்கு பயப்படணும்?
காதுக்குள்ள போயிட்டு இப்படி காதுக்குள்ள இப்படி ஏன் சொல்ற? பயப்படு, ஏன் பயப்படுற?
நான் எதுக்கு பயப்படணும்னு? ஏன்னா உங்களை கண்டா பயமா தான் இருக்கு. என்ன பண்றது?
வந்து கடிச்சிட்டாங்கன்னா
அடிச்சிட்டீங்கன்னா கால் கையை உடைச்சிட்டீங்கன்னா என்ன பண்றது?
நீங்க தான் ஐயோ ஐயோ அம்மா, நீங்க பக்கத்துலயே வர மாட்டேன் நானு.
எனக்கு இருக்கிறதா ரெண்டு கால் தான், அதையும் உடைச்சிட்டீங்கன்னா அப்புறம் நான் நொண்டியா தான் திரியணும். அதனால பயமா இருக்கு உங்களை பார்த்தா. அதனாலதான் மெதுவா பேசுறேன் நானு.
ஏ சொல்றாங்க, ஏ இது சொல்லுடா, இந்த சிஓ கூப்பிட்டு இது பண்ண சொல்லு.
இரு சார், மீட்டிங்ல சார், உங்க மீட்டிங்ல.
இது நான் அருண் கூட எடுத்து சொல்லு, அதெல்லாம் சொல்றேன்.
எத்தனை மணிக்கு இங்க வந்து உட்காந்தாங்க?
அண்ணா ஒரு 2:30 மணி 2 மணி.
2:45ங்க, 2:45க்கு இங்க வந்தனுங்க.
2:45 வந்து உட்காந்து.
சரிங்களா? 2:45. உங்களுக்கு காலையில வந்தா ஏன் காலையில வர, சாயந்தரம் வந்தா ஏன் சாயந்தரம் வர, மத்தியானம் வந்தா ஏன் மத்தியானம் வர?
உங்களை ஏன் இந்த டைம்ல வர்றீங்கன்னு கேட்கல, சரிங்களா?
நீங்க கேட்டிருக்கீங்க ஆல்ரெடி, நீங்க ஒரு போஸ்ட் பண்ணிருக்கீங்கல்ல, வீடியோ போஸ்ட் பண்ணிருக்கீங்க, அப்ப கேளுங்க.
சரிங்களா? நீங்க அப்ப வந்து 8 மணிக்கு வருவீங்க, அப்ப கேட்காம இருப்பாங்களா?
8 மணில காலையில 7 மணில 8 மணில இருந்து சாயந்தரம் 8 மணி வரைக்கும் நின்றுருக்கும். அப்ப அதையும் நீங்க பதிவு பண்ணுங்க அந்த வீடியோல.
அதான் இப்படிதான் வந்து உட்காந்துக்கிறீங்க.
ம் ம் நான் இங்கே உட்காரலையா?
காலையில இருந்து எங்கேயும் போக கூடாது.
அப்பயே நான் தெருவில் தானே உட்காந்தேன்.
ஹலோ.
அங்கிட்டு போ.
ஐயோ.
அடே ராசா, இதை இருடா.